சார் கேமரா பாருங்க சார், இங்க பாருங்க சார்.
ரிசீவ் பண்ணிட்டாங்களா? ஓகே.
நமது
தம்பி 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 தம்பி.
கேவி கோட்டை அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு வருகை தந்து நம்மளை எல்லாம் சிறப்பு செய்திருக்கிற நமது மண்ணின் மைந்தர் மாண்புமிகு அமைச்சர் ஐயா அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என உங்கள் கரகோஷம் உடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நமது ஒன்றிய சேர்மன்.
நமது பள்ளிக்கு பல்வேறு சாதனைகளை செய்து, குறிப்பாக சமீபத்தில் நமது ஒரு இந்த தேர்வு மையத்தை பெற்று தந்த நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு கரவொலி மூலம் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். பள்ளியின் சார்பாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு சால்வை அணித்து சிறப்பு செய்யப்படுகிறது.
சிறப்போடு நடைபெறுகின்ற இந்த ஆண்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள மண்ணின் மைந்தர் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் அருமையண்ணன் K P K T Thangamani அவர்களையும் ஊரார்கள் சார்பாகவும் ஊராட்சி சார்பாகவும் வருக வருக என வரவேற்று என்றும் இருப்போம் இந்த ஊராட்சி என்பதை தெரிவித்து, இந்த பள்ளிக்கு நிலம் வழங்கிய ஒரே ஒரு கோரிக்கை தான், இந்த பள்ளிக்கு நிலம் வழங்கிய நீதிமில் கல்வி வள்ளல் நீதிமில் நிறுவனங்கள் உரிமையாளர் குடும்பத்தாருக்கு அரசின் சார்பாக ஒரு நற்சான்று நான் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு தான் எழுதியிருக்கேன், இந்த அமைச்சர்கிட்ட கொடுக்குறேன். அவர் மூலம் ஒரு ஒரு நற்சான்று நாம் எல்லோரும் நம் வேண்டுகோளாக வைத்து இதை அமைச்சர் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டு அன்போடு அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய Thiru K P K T Thangamani ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அதாவது பொதுத் தேர்விலே மாணவர்கள் நல்ல இந்த பள்ளி நூறு சதவீதம் வெற்றி பெற்று நம்.
வேற்போம் வருகவே செந்தமிழில் கவி பாடி உளமாற வரவேற்போம்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. சங்கத்தமிழ் பத பம பம க கம ப ச நி த நி த ப த ப ம ப ம க ரி. வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. வீசிடும் தென்றல் காற்றும் கானந்தவரை போற்றுவோம், உளமாற வாழ்த்துவதாலே உயர்வே தான் காண்போம் நாமே. சனி தனி த பத பம பம க கம ப ச நி த நி த ப ம ப கம கரி கரி. வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே வருகவே வருகவே, வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே, வணங்கி பாடுகின்றேன் வருகவே வருகவே வருகவே, வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
உண்மை நின்றிட வேண்டும் என்ற வரிகளுக்கேற்ப நம் மண்ணிலே பிறந்து தொடக்க கல்வியை சொந்த ஊரிலே படித்து உயர்கல்வியை புதுக்கோட்டை பெரம்பலூரில் முடித்து தான் கற்ற கல்வி மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் ஒன்றிய பெருந்தலைவராகவும் பணியாற்றி மக்களின் நல்ல ஆதரவோடு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினராகவும் அவர்களின் பணி ஆலங்குடி தொகுதிக்கு மட்டுமல்ல நம் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தேவை என்பதால் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்க.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, உன் பேர சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். பெத்தவங்க செல்ல அலசிப்பாரு நீ உலகத்துல. அண்ணனா அண்ணனையா அன்பு உள்ள மன்னனையா. சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரும்.
மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்லவன் தான் இவன், நல்லவன் தான், நன்மைகள் தான் இங்கே சொல்ல வந்தான். நாளெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தான். பொட்டு வச்ச தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம். அங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். நீ தங்கக்கட்டி சிங்கக்குட்டி பேரச் சொல்லு.